Hello guys, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வாத்து கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருள் வந்து நான் வாத்து ஒன்று தான் வாங்கியிருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாத்து பொறுத்த வரைக்கும் பார்க்க நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டும் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நாட்டுக்கோழி டேஸ்ட்லேயே இருக்கும். ஆனால் நீங்கள் இதை ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான் கட் பண்ணுற ஐட்டம். வெங்காயம், தக்காளி ஒரு ரஃப்பாக நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்காக. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் அதிகமாக இதில் நீங்கள் சேர்க்கவே வேண்டாம். ஏன்னா இந்த வாத்துக்கறி பொறுத்த வரைக்கும் இதுலேயே ஆயில் நிறையவே வந்துடும் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தேவையான அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எப்பவும் போல் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம சோம்பு சேர்க்கணும். இதோட அதிகமாக நம்ம இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு தான். அதனால மோஸ்ட்டாக இதில் சோம்பு இருக்கும். தேவையான அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆனியன் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு நான் கிரேவி நல்லா திக்காக வேணுன்றதுக்காக நான் நிறைய வெங்காயம் தக்காளி இதில் யூஸ் பண்ணுறேன். தக்காளி வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா தக்காளி வந்து லைட்டாக புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால் தக்காளி வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம தனியாக இப்போது அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ரெண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் இதில் சோம்பு தான் நம்ம அதிகமாக இன்க்ளூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதோட ஃப்ளேவர், ஸ்மெல் எல்லாமே இதுதான். கிரேவியும் இதுதான் மெயின் இதுக்கு. அதனால சோம்பு வெங்காயம் சேர்த்துட்டு கூட நான் நாலு முந்திரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான் அது.
இப்போ நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓவர் பேஸ்ட்டாக வேணால், ஓரளவுக்கு வெங்காயம் அங்கங்கே தனித்தனியாக தெரிகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் சோம்பு நல்லா உடஞ்சி வந்திருக்கணும் உங்களுக்கு. இப்போ இந்த பதம் வந்தால் போதும் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே சேர்த்துட்டோன்னா அதோட ரா ஸ்மெல்லாம் போய் அதோட நல்லா பிளெண்ட் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால நான்வெஜ்ஜுக்கு மட்டும் எப்போவுமே நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபைனலாக சேர்க்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட ரா ஸ்மெல் வரும் உங்களுக்கு. குழம்போட டேஸ்ட்டு தனியாகவும் ரா ஸ்மெல் தனியாகவும் தெரியும். ஸோ அதனால் நீங்கள் எப்போ நான்வெஜ்ஜு செஞ்சாலும் கருவேப்பிலை கொத்தமல்லியாக இருக்கட்டும், இல்லை இதுவாகவே இருக்கட்டும், புதினா இலையாக இருந்தாலும் முன்னாடியே சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதில் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் எப்போவும் செய்கிற சிக்கன் மட்டனை விட வாத்து கறிக்கு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நான் இது எந்த பதத்துக்கு அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு அதிகமாகவும், அதாவது கால்வாசி பூண்டுக்கு கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சின்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் கசப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் பூண்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது அதோட ஸ்மெல் வேறு லெவலில் இருக்கும். இந்த மெத்தடு நீங்கள் பிரியாணிக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த நான்வெஜ்ஜு செஞ்சாலும் பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் சேர்த்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வீடு ஃபுல்லாக ஸ்மெல் வரும் நீங்கள் சமைக்கும் போதே, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் என்னோட ஒரு சீக்ரெட் டிப்புன்னு சொல்லலாம் நான்வெஜ்ஜுக்கு. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா உடச்சி வதக்கி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுடுங்க. இப்போது நான் இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இது வதங்குற அளவுக்கு போட்டால் போதும். ஃபைனலாக நீங்கள் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதை தாண்டி கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இதில் கறி போடுறதுனால அதுவும் சேர்ந்து உப்பு அதுலேயும் இறங்கணுன்றதுனால கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கோங்க. ஃபைனலாக பார்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி சைட்லலாம் அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. தக்காளி நல்லா உடச்சி விட்டு கலர்னிங்கன்னா இந்த டைமில் நல்லா குழஞ்சி வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கறிக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபைனலாக இதுக்கு மிளகுத்தூள் அதிகமாக சேர்க்க போகிறோம். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வே கம்மியாக தான் சாப்பிடுவீங்கன்னா காரம் கம்மியாக போட்டு பண்ணுங்கள். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மல் சிக்கன் செய்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் இது காரம் கொடுக்காது. இந்த கறியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு காரம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஃபைனலாக நீங்கள் இது செஞ்சதுக்கப்புறமே உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இதில் வாட்டரை விட ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் இந்த கறியில். அதனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக தான் தெரியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் காரம் தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கழுவி வச்சுருக்க வாத்துக்கறி சேர்த்துக்கிறேன். வாத்துக்கறி அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி சேர்த்திங்கன்னா அந்த நீச்சி ஸ்மெல் கொஞ்சம் வராமல் இருக்கும். வாத்து பொறுத்த வரைக்கும் அவங்க ஹீட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவுறது கொஞ்சம் நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். அதனால் அப்படி பண்ணி பண்ணிங்கன்னா நீச்சல் ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு நல்ல ஸ்மெல் மட்டுமே வரும் உங்களுக்கு, கறி குழம்போட ஸ்மெல் மட்டுமே வரும் சாப்பிடும்போது. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் இது சிக்கன் மாதிரி கிடையாதுன்னு. நான் இது பார்த்தீங்களா, இது நான் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. இதே சிக்கனாக இருந்தால் நிறைய தண்ணி விட்டுருக்கும். நீங்கள் ம இது வாத்துக்கறின்றதுனால சைட்லலாம் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் சோம்பு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நான் அந்த அரைச்ச ஜாரில் இருக்கிற தண்ணியே ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த கிளிப் கட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் தேவையான அளவுக்கு கறி வேகிறதுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கறியை விட கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கறி வேகிறதுக்கு எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரமாவது ஆகும். நான் அடுப்பில் சிம்மில் வைக்கிறதுனால உங்களுக்கு குக்கரில் வேணும்னா நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு நாலு விசில் வச்சிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். நான் இதை அடுப்பில் வைக்கிறதுனால க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி தம் போட்டு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் இது வெந்து வர்றதுக்கு எனக்கு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அப்பப்போ இதை கிளறி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் ஏன்னா இது ஃபுல்லாக வெந்து வரணும் உங்களுக்கு, அது வரைக்கும் அந்த தண்ணி நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் எப்போவுமே ஊற்றும் போது கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கோங்க. இப்போவே கிரேவியாக நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இன்னும் போக போக நல்லா கெட்டியாகிடும் இது. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், தண்ணிலாம் வற்றி உங்களுக்கு சூப்பராக ரெடியாகி திக்காக வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை வெந்துடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு போதும்னா நீங்கள் தோசை இட்லிக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கெட்டியாகிற அளவுக்கு விட்டுருங்க. அது கெட்டா கெட்டியாகி நல்லா வரட்டும். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும், இப்போ எந்த அளவுக்கு அது வெந்து தண்ணி வற்றி வந்திருக்குன்றதை நீங்கள் அந்த சைடு கார்னர் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நல்லா பர்ஃபெக்டாக வந்துருச்சு. லாஸ்ட்டு ஸ்டேஜ் இதுதான். தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட மெயின் டேஸ்ட்டே இதுதான். இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. மிளகுத்தூள் கண்டிப்பாக இதில் சேர்த்தே ஆகணும். இது ஆப்ஷனல்லாம் கிடையாது. சுட சுட சூப்பராக வாத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரைஸை விட இட்லி தோசைக்கு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை விடவே மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு தடவையாவது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய என்னென்ன வீடியோஸ் வேணும், என்னென்ன ரெசிபி வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தர ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் மேலே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே அப்லோட் ஆகும். இந்த மாதிரி நீங்களும் ருசியாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். For more videos subscribe to my channel.